ஒன்றே உலகம், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். 100 மாநாடுகள் என்கிற அளவிலே திருக்குறளை உலக நூலாக நிலைநிறுத்துகின்ற நோக்கிலே நடைபெறுகின்ற இந்த சாதனை மாநாட்டு அரங்கிலே இணைந்திருக்கின்ற திருக்குறள் சான்றோர் பெருமக்கள், நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய திருக்குறள் பேராசிரியர் முனைவர் மோகன்ராஜ் ஐயா அவர்கள், இணைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற திருக்குறள் சிவலட்சுமி அவர்கள், பதிவு செய்து கொண்டிருக்கின்ற திருக்குறள் ரோகிணி அம்மா அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் அன்புடன் வணங்கி மகிழ்கிறேன். திருவள்ளுவரின் தொழிலியல் அளவிலான பொருளியல் சிந்தனைகள். பொருளியல் சிந்தனைகள் என்பது பல்வேறு நிலையில பல்வேறும் அதுக்கான விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்தோம். தொழில் உலகில் வாழ்க்கைக்கு தேவையானது பொருள். அந்த பொருளை ஈட்டுவதற்கும் ஈட்டிய பொருளை காப்பதற்கும் தேவையான வகையில் பயன்படுத்துவதற்கான திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவதற்கும் பல்வேறு தொழில்களை தோற்றுவித்து வளப்படுத்தி பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தொழில்கள் உயிர்நாடியாக இருக்கின்றன. ஒரு நாட்டின் பொருளாதார மேம்பாட்டுக்கு தொழில்கள் முதன்மையாகின்றன. தொடக்க காலத்தில் தன்னுடைய உணவு தேவையை நிறைவேற்ற போராடி இருக்கிறான். அந்த உணவு தேடலே தொழிலாக இருந்துள்ளது. அதன் அடிப்படையில் பல்வேறு தொழில்கள் தோன்றியுள்ளன. அவற்றால் பொருளாதார வளர்ச்சியும் பண்பாடும் நாகரிகமும் மலர்ச்சி பெற்றுள்ளது. தொழிலால் பொருளாதாரம் வளர்ந்துள்ளது. பொருளாதாரத்தால் தொழில்கள் பெருகியுள்ளன. இரண்டும் பிரிக்க முடியாதவையாக உள்ளன. திருக்குறளில் தொழிலியல் அளவிலான பொருளியல் சிந்தனைகள் இடம்பெறுவதை ஆராய்வதை கட்டுரையின் நோக்கம். தரவுகள்: தொழில், செயல், வினை, கருமம் என்ற சொற்கள் இடம்பெறுகின்ற குறட்பாக்களாக தொழில் செயல் என்கிற வகையில் 26 குறட்பாக்கள், வினை என்கிற வகையில 72 குறட்பாக்கள், கருமம் என்கிற வகையில 7 குறட்பாக்கள். ஆக தொழில், செயல், வினை, கருமம் எனும் சொற்கள் தொடர்பாக 105 குறட்பாக்கள் இடம்பெறுகின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனையும் படிப்பதற்கான வாய்ப்பில்லை, இருந்தாலும் தேவைக்கேற்ப சிலவற்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தொழில் பற்றிய குறிப்புகள். திருக்குறளில் திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் நடைமுறையில் இருந்த தொழில்களை பற்றிய 75க்கும் மேற்பட்ட குறிப்புகள் உள்ளன. வேட்டையாடுதல், உழவு தொழில் செய்தல், மருத்துவ தொழில், வாணிக தொழில் போன்றவையும் அவற்றுள் அடங்கும். அந்த வகையிலே குறிப்பாக புலவர் தொழில் 394, வேந்தர் தொழில் 549, 582, தொழில் கேட்கும் ஞாலம் 648, செய்தொழில் வேற்றுமையான் 972, யாமத்தும் ஆளும் தொழில் 1252, அறிவார் தொழில் 428, அறுதொழில் 560, பேதை தொழில் 833, இறப்பே புரிந்த தொழிற்று 977 என இப்படி இந்த தொழில் என்கிற அடிப்படையில் இருக்கின்ற குறட்பாக்களை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது தொழில், ஒரு தொழில் என்று சொன்னால் அந்த தொழிலுக்கு முதலீடு தேவை. அந்த முதலீட்டை நாம் பெருக்க வேண்டும். அதை எப்படி ஈட்ட வேண்டும் என்கிற வகையிலே தொழிலும் முதலீடும் என்கிற வகையில் இயற்றலும் ஈட்டலும் செயற்பால செய்ய செல்வம் வேண்டும் என்கிற வகையிலே குறட்பாக்கள் 385, 437, 449, 477, 478, 479, 512, 545, 555, 554, 593, 594, 797, 831, 659, 660, 666, 755, 754, 756, 758, 759, 760 என 20 குறட்பாக்கள் இடம்பெறுகின்றன. தொழிலும் ஊதியமும். ஊதியம் என்பதற்கு வருவாய் என்று பொருள்படுகிறது. இப்போதும் கூட மாதம் ஒரு முறை வழங்கப்படுகின்ற சம்பளம் ஊதியம் என்று அழைக்கப்படுகிறது. நிரந்தரமாக தொடர்ந்து வருகின்ற வருவாயை ஊதியம் என்கின்றனர். ஊதியம் என்ற சொல் திருக்குறளில் பல குறட்பாக்களில் இடம்பெற்றிருப்பதை காண்கிறோம். தொழில் செய்வதும் தொழிலுக்கு ஏற்ற ஊதியம் வழங்குவதும் மரபு என்பதை சுட்டிக்காட்டலாம். முதலீடு இல்லாத வாணிக தொழிலில் வருவாய் இல்லை, முதலில்லாக்கு ஊதியம் இல்லை. குறள் 449. அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். குறள் 461. பொருள் கேட்டு வருபவர்கள் உதவுவதற்கு பொருள் வேண்டும். அந்த பொருளை ஈட்ட வேண்டும் ஏழைகளுக்கு உதவுவதற்காக. அதனால் புகழ் பெற வேண்டும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. குறள் 231. பேதமை என்பது ஒன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். குறள் 831. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை உரியவிடல். குறள் 797. பேதமை என்பது ஒன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். குறள் 831 என்று இத்த குறள்களில் ஊதியம் என்ற சொல் இடம்பெற்றிருப்பதை நாம் காணலாம்.
தொழில் முதலீடும் வருவாயும். ஒரு தொழில் என்று சொன்னால் அதுக்கு முதலீடு தேவை. முதலீடு செய்கிற பொழுது அந்த தொழில் வெற்றிகரமாக நடைபெறும். வெற்றிகரமாக நடைபெறுகிற பொழுது அதிலிருந்து வருவாய் ஈட்ட முடியும் என்கிற வகையில் அமைந்திருக்கிறது. தொழில் முதலீடு என்பது தொழிலுக்கு உரிய இடம், கருவிகள், கட்டுமானங்கள், மூலப்பொருள்கள், போக்குவரத்து செலவுகள், பணியாளர் ஊதியம் என அனைத்தையும் கருத்தில் கொண்டு அதனால் ஏற்படுகின்ற வருவாயையும் எண்ணி பார்த்து செய்யப்படுவது. அது தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. வருவாய் அத்தொழிலால் ஏற்பட்ட நன்மை. உற்பத்தி செய்யப்பட்ட பொருளாயின் அதனை சந்தைப்படுத்த வேண்டும். ஏற்பட்டிருக்கும் செலவுகளை கணக்கிட்டு லாபம் சேர்த்து விலை நிர்ணயிக்கப்பட்டு சந்தைப்படுத்த வேண்டும். அதற்குரிய பணியாளர் மற்றும் போக்குவரத்து செலவுகளும் அடங்கும். எதிர்பார்த்த நிலையில் பொருள் விலை போகாவிட்டால் இழப்பு ஏற்படும். காலம், சூழல், பணியாளர், நுகர்வோர், மூலப்பொருள் கிடைக்கும் வாய்ப்பு என அனைத்தையும் கருத வேண்டும். பின்னர் வரக்கூடிய வருவாயை நம்பி இப்பொழுது இருக்கிற முதலீட்டை இழந்துவிடக் கூடாது. ஆகவே முதலீட்டின் அடிப்படையில் வருவாய் என்பதை ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். ஆக்கம், ஊக்கம், முதல், வருவாய் இந்த சொற்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிற ஒரு குறட்பா. எல்லா இடத்திலும் இந்த குறட்பாவை பொருத்தி காட்ட முடியும். தொழிலா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, பொருளாதாரமா இருந்தாலும் சரி, இந்த குறள் எல்லா இடத்திற்கும் பொருந்தும் என்கிற வகையிலே சுட்டிக்காட்டப்படுகிறது. அந்த வகையிலே குறள் 463 இந்த குறட்பா அடங்குகிறது. நீ தொழில் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாவற்றையும் கடன் எடுத்து செய்ய விட முடியாது. குறைந்தபட்சம் கைப்பொருள் வேண்டும். கைப்பொருளை வைத்துக் கொண்டு தொழிலை செய்ய வேண்டும். அல்லது அந்த கைப்பொருள் முதலீடாக அமைவதை பார்க்க முடியும். அப்படி எந்த தொழிலையும் கைப்பொருள் வைத்துக் கொண்டுதான் தொடங்க வேண்டும். கைப்பொருளை முதலீடு எனவும் கருதலாம். சிறு தொழிலாயின் கைப்பொருள் என்றும் பெருந்தொழில் ஆயின் முதலீடு எனவும் கருதலாம். அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வது கைப்பொருள் எனலாம். பிறன் கைப்பொருள் 178, கைப்பொருள் போகூழால் குறள் 371, ஒருவந்தம் கைத்துடையார் குறள் 593, தன் கைத்தொன்று உண்டாக 758 என்ற நிலையிலே குறட்பாக்கள் அமைகின்றன. கைப்பொருள் கொண்டு தொழில் தொடங்கினால் அது பெருமிதமானது, நிமிர்ந்து நிற்கச் செய்வது, இழப்பு ஏற்படினும் பெரிதான பாதிப்பு ஏற்படாது. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகியார் என்று குறள் 935 சொல்லி உரைக்கிறது. இங்கே கழகம், கவர் என்பது சூதாட்ட கருவி, கழகம் என்பது சூதாடும் இடம், கையும் என்பதற்கு திறமை என்ற ஒரு பொருளும் இருக்கிறது, சிறு தொழில் என்கிற ஒரு பொருளும் இருக்கிறது. கை என்பதற்கு சிறுமை, சிறு தொழில், குடிசை தொழில், அந்த தொழிலை கூட அவன் இழந்து விடுவான், அந்த நிலையும் அவனுக்கு ஏற்பட்டு விடும் என்கிற வகையிலே இந்த குறட்பா அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். 935. அடுத்து கூத்துக்களம். செல்வம் எப்படி வருகிறது என்று சொன்னால் கூத்தாட்டு அவைக்குழாத்தட்டு. கூத்து என்கிற தொழில் நடைபெறுகிறது. அந்த தொழில் நடைபெறுகின்ற இடத்திற்கு ஒவ்வொருவராக செல்கின்றார்கள். வெளியே வருகிற பொழுது, கூத்து முடிந்தவுடன் வெளியே வருகிற பொழுது மொத்தமாக வந்து விடுகிறார்கள். அதுபோல தொழிலில் செல்வமும் வருகின்ற பொழுது சிறுக சிறுகத்தான் வரும், போகின்ற பொழுது மொத்தமாக சென்று விடுகிறது. சிறுக சிறுக பொருளீட்டி சேமித்து வைத்துக் கொண்டு திட்டங்களை வகுக்கிறோம். திட்டங்களுக்கு செலவிடுகிற பொழுது மொத்தமாக சென்று விடுகிறது என்பதுதான் தொழில். அந்த தொழிலும் தொழிலுக்கேற்ற வருவாயும் என்கிற வகையிலே இந்த முதலீடு அமைகிறது என்று பார்க்கிறோம். கூத்து களமும் செல்வமும். கூத்தாட்டு அவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. குறள் 332. எவ்வளவுதான் நாம் செய்தாலும் சில நேரங்களில் சூழலினால தொழில் நலிவடைவு ஏற்படுகிறது. நலிந்த தொழில் நலிவடைகிற பொழுது அதை மீண்டும் அதை தூக்கி நிறுத்த வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு நலிவடைந்த தொழில் என்பதை ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதலறிந்தற்று. ஒரு தொழில் நலிவடைந்து விட்டால், உங்க பயிர் வாடிவிட்டால், கொடி வாடிவிட்டால் அதை தண்ணீர் விட்டு மீண்டும் அதை செழிப்பிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது முழுவதுமாக வாடி அடியிலே அறுத்து விடுகின்ற நிலை கொண்டு ஆகிவிடும். அதுபோல நலிவடைந்த தொழில் என்று சொன்னால் தேவை கருதி, இடம் கருதி, சூழல் கருதி அதற்கான முதலீடுகளை செய்து இந்த தொழிலை வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் மொத்தமும் அழிந்து போகும் என்கின்ற தொழிலும் நசிந்து போகும், அந்த தொழிலுக்கு உரியவனும் நசிந்து போவான், அழிந்து போவான் என்பதை சுட்டி காட்டுகிறது. முயற்சியே சிறந்த முதலீடு. முயற்சி திருவினையாக்கும் 616. மடியிலால் தாளுள்ளால் தாமரையினால், மடியிலால் தாமரை தாளுள்ளால் தாமரையினால் 617. முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் 619. அன்போடும் அருளோடும் வாரா பொருளாக்கம் 755. தெய்வம் அடிதட்டு தான் முந்தோறும் 1023. பொருள் ஈட்டலும் அணுகுமுறையும். பொருளை ஈட்டுகிற பொழுது அதற்கு அணுகுமுறைகள் தேவைப்படுகின்றன. சான்றாக அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்கிற குறளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதிலே அணுகுவதற்கான மக்களின் வாங்கு திரையும் குறைந்துவிடும், பொருள் ஈட்டும் வழிகள் தடைப்படும், பொருள்கள் தேக்க நிலை அடையும், அடிப்படை தேவைகள் இல்லாமல் போகும், இயல்பு வாழ்க்கை தடுமாறும், மக்களின் அரசுக்கு எதிராக மக்களின் எதிர்ப்பு வலுக்கும், அரசின் வருவாய் வழிகள் முடங்கிவிடும், பொருள் வரவு செலவு மந்தமாகும், உற்பத்திகள் குறையும், இதனால் பஞ்சம் தலைவிரித்தாடும். அப்பொழுது அல்லற்பட்டு ஆற்றாத மக்களுடைய சூழ்நிலை அங்கே ஏற்படும், அரசும் குடியும் ஒருங்கே இழக்கின்ற நிலை ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அல்லற்பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. குறள் 555. தொழிலியலும் பொருளியலும் என்கிற வகையிலே தொழில் செய்கிற பொழுது அதற்கு முதலீடு செய்கிறோம், முதலீட்டிலிருந்து வருவாய் வருகிறது. அது தொழிலியலும் பொருளியலும் இணைந்தது, ஒன்றை விட்டு ஒன்று பிரிவதில்லை, பிரிக்கக்கூட முடியாதது.
பொருள் முதலீட்டால் தொழில் சிறக்கும், தொழில் வளர்ச்சியால் ஊதியம் உயரும். இரண்டும் இணைந்தால் நாட்டின் பொருளாதார நிலை உச்சமடையும். தொழிலை செய்யும் முன் அதன் நன்மை தீமைகளை ஆராய்ந்து செய்ய வேண்டும். 461. பட்டறிவு உடையவருடன் கலந்து செய்தல் வேண்டும். 462, 463, 466, 468, 470, 672, 673, 674, 675, 676, 933, 938, 1230 ஆகிய குறட்பாக்கள் அந்த நிலையிலே அமைவதை பார்க்க முடியும். ஒரு தொழிலிலும் தொழிலியலும் பொருளியலும் இணைபிரியாத தண்டவாளங்கள் போன்றவை. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் நல்ல ஆட்சிக்கும் மக்கள் அமைதியாக வாழ்வதற்கும் இவை இணைந்தே துணை நிற்கும். தொழிலியல் அளவிலான பொருளியல் சமநிலை. தொழிலும் பொருளும் சமமாக இரண்டு போதிய அளவுக்கு வருவாய் ஈட்டுகிற பொழுது இரண்டும் சமநிலையில் இருப்பதை பார்க்க முடியும். தொழிலியல் அளவிலான சமன்மை நிலை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் குறள் 972, மேலிருந்தும் மேலல்லார் குறள் 973, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் குறள் 322, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் குறள் 118, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணர் குறள் 120, எல்லாருக்கும் எல்லாம் குறள் 582, பொது நோக்கான் குறள் 528, தகுதி என ஒன்று நன்றே குறள் 111 என்னும் சமன்மை நிலை என்னும் நிலவ வேண்டுவதே நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஏற்றது. அந்த நிலையிலே பல குறட்பாக்கள் அமைந்திருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். குறள் 659, குறள் 660, குறள் 582, குறள் 738, குறள் 390, குறள் 754, குறள் 759 ஆகிய குறட்பாக்கள் அமைந்திருக்கின்றன. ஆக யார் வேண்டுமானாலும் எந்த தொழிலையும் செய்து பொருள் ஈட்டலாம். தொழில் புரட்சி ஏற்பட்ட பிறகு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு தொழில் வளர்ச்சியும் பொருளாதார மேம்பாடும் ஏற்பட்டதை நாம் நன்கு அறிவோம், வரலாற்றில் நன்கு அறிவோம். நிறைவாக தொழில் பெருக்கம் நாட்டின் வளமாக உள்ளது. தொழில்கள் வழியே ஈட்டப்படும் பொருள் செல்வம் நாகரிகம் மற்றும் பண்பாட்டின் பெருமையாக உள்ளது. எனவே தொழிலும் பொருளும் ஒன்றுக்கொன்று இணையானது. பிரிப்பதால் முழுமை காண முடியாது. அவை இணை கோடுகள் போல தண்டவாளங்கள் போல அமைந்து வீட்டு முன்னேற்றத்தின் வழியே நாட்டு முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுகிறது, உலக நலத்தை முன்னிறுத்துகிறது. ஆகவே திருக்குறள் உலக நூல் என்பது உறுதியாகிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.